ஸ்ரீ மாத்ரே நமக. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தைவெள்ளிக்கிழமை நாம் லலிதா திரிபுர சுந்தரி அஷ்டோத்திர சதநாமாவளியை பாராயணம் செய்ய போகிறோம். நமக்கு சகஸ்ரநாமாவளி பாராயணம் செய்யவும் விரிவான பூஜை செய்யவும் நேரம் இல்லாத போது இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி மிகவும் எளிமையான முறையில் நாம் மிகவும் பக்தி ஸ்ரத்தையோடு பாராயணம் செய்யும்போது தேவியின் அருள் நமக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கும். இது மிக எளிய வடிவிலானது. இதன் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பதிவிட்டுள்ளேன். அனைவரும் பதிவிறக்கம் செய்து படித்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், நாம் அனைவரும் லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளி பாராயணம் செய்யலாம். ஜெய் ஸ்ரீ அம்பே. ஓம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியை நமக. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் ஞானசக்தியை நமக. ஓம் மூலாதாரைக்க நிலையாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் மகாசாரஸ்வத பிரதாயை நமக. ஓம் மகாகாருண்யதாயை நமக. ஓம் மங்களப்பிரதாயை நமக. ஓம் மீனாட்சியை நமக. ஓம் மோகநாசின்யை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் கல்யாண்யை நமக. ஓம் கலாவத்யை நமக. ஓம் கவிப்பிரியாயை நமக. ஓம் கலாரூபாயை நமக. ஓம் குலாங்கனாயை நமக. ஓம் காளராத்ரியை நமக. ஓம் குஷ்டரோகஹராயை நமக. ஓம் கலாமாலாயை நமக. ஓம் கபாலி பிரீத்திதாயின்யை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் பானதாரிண்யை நமக. ஓம் பாலாதித்ய சமப்பிரதாயை நமக. ஓம் பிந்து நிலையாயை நமக. ஓம் பிந்து ரூபாயை நமக. ஓம் பிரம்மரூபிண்யை நமக. ஓம் வனதுர்காயை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக. ஓம் விஜயாயை நமக. ஓம் வேதவேத்யாயை நமக. ஓம் வித்யா வித்யாஸ்வரூபிண்யை நமக. ஓம் வித்யாதராயை நமக. ஓம் விஸ்வமய்யை நமக. ஓம் வேதமூர்த்தியை நமக. ஓம் வேதசாராயை நமக. ஓம் வாக்ஸ்வரூபாயை நமக. ஓம் விஸ்வசாட்சிண்யை நமக. ஓம் விஸ்வவேத்யாயை நமக. ஓம் விஞ்ஞானகணரூபிண்யை நமக. ஓம் வாகீஸ்வரியை நமக. ஓம் வாக்விபூதிதாயின்யை நமக. ஓம் வாமமார்க்க பிரவர்த்தின்யை நமக. ஓம் விஷ்ணுமாயாயை நமக. ஓம் ரக்ஷாகர்யை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் ரமணீயாயை நமக. ஓம் ராகேந்துவதனாயை நமக. ஓம் ராஜராஜ நிஷேவிதாயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் ரக்ஷாகர்யை நமக. ஓம் தாக்ஷாயின்யை நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை நமக. ஓம் துக்கசமன்யை நமக. ஓம் தேவியை நமக. ஓம் தயாகர்யை நமக. ஓம் துர்காயை நமக.
ஓம் துஷ்டசமன்யை நமः. ஓம் நந்தின்யை நமः. ஓம் நந்திசுதாயை நமः. ஓம் தக்ஷாயை நமः. ஓம் தட்சிணாமூர்த்திரூபிண்யை நமः. ஓம் ஜெயந்தியை நமः. ஓம் ஜெயப்பிரதாயை நமः. ஓம் ஜாதவேதசே நமः. ஓம் ஜெகத்பிரியாயை நமः. ஓம் ஞானப்பிரியாயை நமः. ஓம் ஞான விஞ்ஞானகாரிண்யை நமः. ஓம் ஞானேஸ்வரியை நமः. ஓம் ஞானகம்யாயை நமः. ஓம் அஜ்ஞானத்வம்சின்யை நமः. ஓம் ஞானரூபிண்யை நமः. ஓம் யோகநித்ராயை நமः. ஓம் யக்ஷசேவிதாயை நமः. ஓம் திரிபுரேஸ்வரியை நமः. ஓம் திரிமூர்த்தயே நமः. ஓம் தபஸ்வின்யை நமः. ஓம் சத்யாயை நமः. ஓம் சர்வவந்திதாயை நமः. ஓம் சத்யபிரசாதின்யை நமः. ஓம் சச்சிதானந்த ரூபிண்யை நமः. ஓம் சத்யாயை நமः. ஓம் மாணிக்க ரத்னாபரணாயை நமः. ஓம் மயூரகேது ஜனன்யை நமः. ஓம் மலையாச்சல புத்ரிகாயை நமः. ஓம் ஹம்சரூபிண்யை நமः. ஓம் சாமகானப்பிரியாயை நமः. ஓம் சர்வமங்களதாயின்யை நமः. ஓம் சர்வசத்ருநிபர்ஹிண்யை நமः. ஓம் சதாசிவ மனோகராயை நமः. ஓம் சர்வஞாயை நமः. ஓம் சர்வசக்தி ஸ்வரூபிண்யை நமः. ஓம் சங்கரவல்லபாயை நமः. ஓம் சிவங்கரியை நமः. ஓம் சர்வாண்யை நமः. ஓம் காலரூபிண்யை நமः. ஓம் ஸ்ரீ சக்கரமத்தியகாயை நமः. ஓம் வித்யாதனவே நமः. ஓம் மந்திரதனவே நமः. ஓம் யோகலக்ஷ்மியை நமः. ஓம் ராஜ்யலக்ஷ்மியை நமः. ஓம் மகாலட்சுமியை நமः. ஓம் சரஸ்வத்தியை நமः. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமः. ஓம் காத்யாயின்யை நமः. ஓம் துர்காதேவியை நமः. ஓம் மகிஷாசுரமர்த்தின்யை நமः. ஓம் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியை நமः. ஓம் ஸ்ரீ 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 லலிதா திரிபுர சுந்தரி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.